இங்கே இந்த மண் எனக்கு சிறு வயதிலே பல ஞாபகங்கள் என்று நான் சொன்னேன். இங்கே தான் என்னுடைய பள்ளிக்கூடம் 11வது 12வது படித்தேன். படிக்கின்ற நேரத்தில் காலையில் 5 மணிக்கு நான் எழுந்துப்பேன். இங்கே எழுந்து காலையில் டியூஷன், ஏபிஎஸ் ஆசிரியர் பன்னீர்செல்வம், ஏ பன்னீர்செல்வம் கெமிஸ்ட்ரி வாத்தியார். காலையில் 5 மணிக்கெல்லாம் போயிடுவோம். அந்த 5 மணிக்குலேருந்து 6 மணி வரைக்கும் அங்கே டியூஷன். அது முடிச்ச உடனே செல்வராஜ் வாத்தியார், கணக்கு வாத்தியார், அங்கே போய் டியூஷன் பண்ணுவோம். என்னுடைய செயின்ட் ஆன்ஸ் பள்ளி ஆசிரியர்கள், நம்முடைய முனியன் ஆசிரியர் பாட்டனி, நம்முடைய கிருஷ்ணமூர்த்தி ஆசிரியர் ஜுவாலஜி, என்னுடைய பிசிக்ஸ் ஆசிரியர் மரிய சூசை, என்னுடைய கணக்கு ஆசிரியர் செல்வராஜ் அவர்கள், என்னுடைய கெமிஸ்ட்ரி ஆசிரியர் ERK அவர்கள், என்னுடைய ஆங்கில ஆசிரியர் பாஸ்கரன் அவர்கள், என்னுடைய பிடி ஆசிரியர் பிரான்சிஸ் சார் அவர்கள், இப்படி பல கெப்ரியல் ஆசிரியர் அவர்கள், இத்தனை ஆசிரியர்கள் எல்லாம் அவரிடம் நான் பாடத்தை நான் கற்றுக்கொண்டேன். என்னால் மறக்க முடியாது. எனக்கு அவர்கள், அதாவது நான் இங்கே நிற்கிறேன்னா அதற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர்கள் தான். அதெல்லாம் ஒரு நல்ல காலம், எனக்கு மகிழ்ச்சியான ஒரு தருணம். சைக்கிளில் தான் போவேன். அப்போ மெத்தக்கடை இருக்கும் எங்கள் ஸ்கூல் எதிர்க்க. அந்த மெத்தக்கடையில் தான் தேன் மிட்டாய் வாங்குவேன், ஸ்டாம்ப் வாங்குவேன், அந்த போஸ்ட் கார்டெலாம் இருக்கும் அங்கே, எல்லாம் இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் இன்றைக்கி பள்ளிக்கூடம் வாசல் என்ன விற்கிறாங்க? அந்த காலத்தில் நான் படிக்கிறப்போ அந்த மாங்காய் பத்தை, நெல்லிக்காய், தேன் மிட்டாய், கடலை மிட்டாயெல்லாம் விற்பான். இன்றைக்கி கஞ்சா போட்டலாம், கஞ்சா ஸ்டாம்ப்பு, கஞ்சா எண்ணெய், போதை மாத்திரை, போதை பொருள், இதுதான் இன்றைக்கி வித்துட்டு இருக்கிறான். பள்ளிக்கூடம் வாசலில் விற்கிறான், கல்லூரி வாசலில் விற்கிறான். அதனால் இதெல்லாம் நம்ம சிந்திக்கணும். ஏன்னா நிறைய மாற்றம். இதுக்கு எல்லாமே யார் காரணம்னா திமுக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் காரணம், நேரடி காரணம். வேறு யாரையும் நான் சொல்ல மாட்டேன். நான் முதலமைச்சராக இருக்கிறது அதுக்கு ஒரு தகுதி வேணும். நிச்சயமாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தகுதி கிடையாது. நான் இன்னைக்கு 4.5 ஆண்டுகளுக்கு பிறகு நான் சொல்றேன், நான் மீண்டும் அந்த தவறை செய்யாதீர்கள். கடந்த தேர்தலில் நீங்கள் தவறை செய்திருக்கிறீர்கள். இந்த முறை நீங்கள் மீண்டும் அந்த தவறை தயவு செய்து செய்யாதீர்கள். அது முக்கியமாக நான் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தாய்மார்கள், பெண்களுக்கு நான் சொல்வது. அதை விட விவசாயிகளுக்கு நான் சொல்வது, விவசாய பெருமக்களே, உங்க காலை பிடிச்சி நான் கேட்கிறேன், உங்க காலை தொட்டு நான் கேட்கிறேன், தயவு செய்து மீண்டும் திமுகவுக்கு வாக்களிக்காதீர்கள்.